PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முறை மகா பெரியவா சிவாஸ்தானத்தில் தங்கியிருந்தார். அங்கிருந்த ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் ஈஸ்வரனை தரிசனம் செய்துவிட்டு அதே சமயம் பெரியவாள் இருக்கிறார் என்று தெரிந்து அங்கு வந்து அவரையும் தரிசித்து சென்றார்கள். அந்த சமயத்தில் ஒரு சுற்றுலா பயணி, அவர் இந்தோனேஷியாவிலிருந்து வந்திருந்தார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு சரித்திர பகுதியில் அங்கு ஆராய்ச்சியாளர். அவருக்கு பெரியவா இங்கே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சில சந்தேகங்களுக்கு விளக்கம் கேட்க வேண்டுமே என்று உள்ளே வந்தார். அன்றைக்கு மகா பெரியவா மௌனம். ஆனால் காஷ்ட மௌனம் இல்லை, கைகளால் ஜாடைகள் காட்டக்கூடிய அந்த விதமான மௌனத்தில் இருந்தார். அப்போ அருகில் இருந்த ஒரு பக்தர், ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர், அவர் என்ன பண்ணார், இந்தோனேஷியா ஆராய்ச்சியாளருக்கு ஆங்கிலம் தெரியும், அதே சமயத்தில் மகா பெரியவும் நிச்சயம் ஆங்கிலத்தில் நல்ல ஒரு புலமை உண்டு. ஆகவே இருவருக்கும் இந்த உரையாடல் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து மொழிபெயர்த்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தார். அப்போ அவர் வந்து கேட்குறார், அந்த இந்தோனேஷியா ஆராய்ச்சியாளர் அவர் கேட்குறாரு, இந்த இந்தோனேஷியாவில் ஒரு தீவு இருக்குது, அந்த தீவில் வந்து ஒரு இந்து மன்னர் ஒரு யாகம் நடத்தியிருக்காரு, அதை பற்றி சில சந்தேகங்கள் எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஆர்வத்தில் கூறினார். அப்போ மகா பெரியவா அவர்கிட்ட ஜாடையாக யாகம் நடந்த தீவின் பெயர் என்ன என்று ஜாடையாக கேட்டார். ஆராய்ச்சியாளருக்கு தெரியவில்லை, ஏன்னா அந்த இந்தோனேஷியாவில் நூற்றுக்கணக்கான தீவுகள் இருக்கான். அவர் ஒவ்வொரு பேராக சொல்லிட்டு வந்தார். மகா பெரியவா இல்லை என்று தலையசைத்து கொண்டார். அவர் ஒன்றும் புரியல. ஒரு அளவுக்கு மேலே போனப்பறம் அவருக்கும் பொறுமை இழந்துட்டார். அப்போ பெரியவா என்ன பண்ணார், இந்த பக்தர்கள் இருந்த கூட்டத்தில் அப்படியே பார்த்தார். அதில் ஒரு பெண்மணியுடைய காதுகளை பார்த்தார். அதை அவர் கைவிரலால் காண்பிச்சு வட்டமாக காண்பித்து என்ன பெயர் என்று கேட்பது போல ஜாடை காட்டினார். இந்த தலைமை ஆசிரியர் புரிந்து கொண்டார். மகா பெரியவா, நீங்கள் அதை குண்டலம் சொல்லுவோம் இல்லையா அப்படின்னு. உடனே பெரியவா அதுதான் சொல்லிட்டு தலையாட்டினார். அதை கேட்டதும் அந்த இந்தோனேசிய ஆராய்ச்சியாளருக்கு ஆமாம், இவர் சொல்கிறது சரிதான், ஏன்னா அந்த ஒரு தீவு இருக்குது, அந்த தீவு பேர் தான் குண்டலம், குண்டலம்னு வரும் அப்படின்ட்டு அவர் ஒரு துள்ளு துள்ளினார். ஆஹா, இவ்வளோ ஞானமாக இவருக்கு அப்படின்ட்டு அசத்துட்டார். ஏன்னா மகா பெரியவ இந்தோனேஷியா போனதில்லை, அங்கே இருக்கிற தீவுகள் பேரும் தெரியாது. ஆனால் தனக்கு தெரிந்த ஒரு தீவின் பெயர் தனக்கே தெரியவில்லை. ஆனால் மகா பெரியவா இவ்வளவு அழகாக சொல்கிறாரே என்று அவர் அசந்து விட்டார். அதை கேட்டு பெரியவர் புன்னகைத்தார். ஆராய்ச்சியாளருக்கு மகா ஆச்சரியம். தன்னுடன் வந்திருந்தவர்களிடம் அவர்கள் மொழியில் தன் வியப்பை வெளிப்படுத்தி பேசி பெரியவாளின் பூகோள ஞானத்தை பெரிதும் போற்றினார். ஆனால் நமக்கு தெரியும் என்ன என்றால், பெரியவாளுக்கு இருக்கக்கூடிய ஞான களஞ்சியம், அந்த ஞான ஊற்று அனைத்து ஞானங்களையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் ஒரு ரத்தின பெட்டகம். இந்த அதிசய நிகழ்ச்சியை நம்ம கேட்கும்போது மகா பெரியாவுடைய இந்த ஞான ஊற்றின் சிறப்பினை நம்மால் உணர முடிகிறது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.